இன்னைக்கு சிம்பிளாக என்னோட ஸ்டைலில் ஒரு கார தோசை பார்க்கலாமா? இதை சில பேர் கார அடைன்னு கூட சொல்லுவாங்க, இல்லைனா அடை தோசைன்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு போங்க. அதுக்கு ஒரு ஆழாக்கு இட்லி அரிசி, அரை ஆழாக்கில் வந்து கடலப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து ஒரு 2 ஹவர்ஸ் கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஊறினதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு 6 காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 7-8 பல்லு பூண்டு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெரிய காஞ்ச மிளகா வந்து 2லேருந்து 3 போட்டால் போதும். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கார தோசையை பொறுத்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம எப்பயுமே தோசை மாவு எந்த அளவுக்கு வச்சுப்போமோ அந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் பொடியாக நறுக்கி லைட்டாக வதக்கி, அந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கி இது கூட சேர்த்துட்டு போட்டோன்னா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நீங்கள் டைரெக்டாகவும் போடலாம் வெங்காயம், பட் இப்படி போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். சில பேருக்கு வெங்காயம் போட்டால் பிடிக்காது, அவங்க டைரெக்டாக கூட ஊற்றிக்கலாம், இன்னும் நல்லா மெலிசாவே வரும். வெங்காயம் போட்டால் லைட்டாக திரட்டுறது கஷ்டமாக இருக்கும், பட் நல்லாவே வரும். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.